பொள்ளாச்சியில் மனநல காப்பகத்தில் சிகிச்சை பெற்ற வருண்காந்த் என்பவர் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் நிலையில் அவரது உடல் தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் பூபதி வழங்க கேட்கலாம். பூபதி, வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது பொள்ளாச்சி அடுத்த முல்லைநகர் பகுதியில் உள்ள மனநல காப்பக பகுதியில் கடந்த 15ஆம் தேதி அதாவது வருண்காந்த் என்பவர் காணாமல் போனதாக புகார் எழுந்துள்ளது. இதன் அடிப்படையில் மகாலிங்கபுரம் போலீசார் மற்றும் ஆலியார் போலீசார் பல்வேறு கட்டங்களில் விசாரணை மேற்கொண்டதில் கிரிராஜ் மற்றும் நிதிஷ் ஆகியோரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில், அதாவது கிரிராஜ் என்பவர் அதாவது மணலம் காப்பகம் உரிமையாளர் கவிதா என்ற தோட்டத்தில் உடல் புதைக்கப்பட்டதாக கூறியது. இதன் அடிப்படையில் இன்று காலை வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து தற்பொழுது புதைக்கப்பட்ட இடத்தில் உடல் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த உடல் புதைக்கப்பட்ட இடத்தில் தோண்டி எடுக்கப்பட்டு அழுகிய நிலையில் எடுக்கப்பட்ட நிலையில் பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. இதற்கு பிறகு அதாவது அவரோட பெற்றோரிடம் ஒப்படைப்பதாக காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி பூபதி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.